ஹாய் நண்பா நண்பீஸ், புத்தாண்டை முன்னிட்டு ஒரு சில முக்கியமான குட் நியூஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பிஎஸ்என்எல் நிறுவனம், இவங்க வந்து இந்த புத்தாண்டை முன்னிட்டு 2 சூப்பரான ப்ரீபெய்டு திட்டங்களை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரூ. 215, இன்னொன்று வந்து ரூ. 628. இந்த 2 பிளான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரூ. 215க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 30 டேஸ் வேலிடிட்டியில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 GB data, அப்புறம் 100 SMS free, unlimited voice call free, அதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஒரு சில சர்வீஸ்லாம் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 628 பிளானில் 84 வேலிடிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 GB data, unlimited voice call free, 100 SMS free. So அதுக்கப்புறம் ஒரு சில சர்வீஸ்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக அவைல் பண்ணிக்கலாம். பிஎஸ்என்எல் யூஸராக இருந்தீங்கன்னா இந்த பிளான் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொபைல் டிவைஸில் பிஐடிவி இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி 300 தொலைக்காட்சி சேனல் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பிஎஸ்என்எல் யூஸருக்கு மட்டும் பொருந்தும். அடுத்த விஷயம், புத்தாண்டு முன்னிட்டு கேஸ் சிலிண்டர் பிரைஸ் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிருக்கு. இது வந்து யாருக்கு பொருந்தும் கேட்டிங்கன்னா, வணிக பயன்பாட்டுக்கான சமையல் கேஸ் சிலிண்டர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிரைஸ் தான் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ரூ. 14.50 வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பிரைஸ்னா ரூ. 1966க்கு சேல் பண்ணுறாங்க. வீட்டு யூசேஜுக்கான கேஸ் சிலிண்டர் பிரைஸில் வந்து எந்த மாற்றமும் பண்ணல, அதே பிரைஸ் தான் வந்து கண்டினியூ ஆகுது. இது வந்து பிரைஸ் ஏற்றாமல் இருந்தால் சரி, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் புதுசாக 13 நகராட்சிகள் உருவாக்கியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு அரசாணையும் பிறப்பித்திருக்காங்க. என்னென்ன புது நகராட்சிகள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, கவுந்தம்பாடி, போலூர், செங்கம், கன்னியாகுமரி, அரூர், சூலூர், மோகனூர், நாரவாரிக்குப்பம், வேப்பம்பட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் புதுசாக வந்திருக்க 13 நகராட்சிகள். அதுக்கப்புறம் புதுசாக பார்த்தீங்கன்னா 25 பேரூராட்சி பட்டியலும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 16 மாநகராட்சிகளாக கூட 4 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள், 149 ஊராட்சிகளையும் இணைக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான பட்டியல், இதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த விஷயம், சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் விஷயமா மத்திய அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொதுவாக சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விஷயமா மாற்றி அமைத்து எவ்ரி காலாண்டில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதன்படி தேசிய சேமிப்பு பத்திரத்துக்கு வந்து 7.7% வட்டியும், செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு 8.2% வட்டியும், கிசான் விகாஸ் பத்திரத்துக்கு 7.5, இது மாதிரி மற்ற சேமிப்பு திட்டங்களுக்கும் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் மாற்றம் இல்லை. அதாவது போன காலாண்டில் வந்து என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதே தான் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்காங்க. எந்த மாற்றமும் கிடையாது இந்த காலாண்டுக்கு சொல்லியிருக்காங்க. மேபி வந்து அடுத்த ஃபைனான்ஷியல் இயரில் மாற்றுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்த மேட்ரு, புத்தாண்டு முன்னிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 வகையான அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து 2 வருஷமாக யாரெல்லாம் அக்கௌண்ட்டை எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க.
2வது 12 மாசமா யாரெல்லாம் வந்து அக்கவுண்ட்ல எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாம இருக்காங்களோ, அந்த அக்கவுண்ட்ட பார்த்தீங்கன்னா, இன்ஆப்பரேட்டிவ் அக்கவுண்ட்டா மாத்தி க்ளோஸ் பண்ண போறாங்க. 3வது ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் அதுவும் க்ளோஸ் பண்ண போறாங்க. இந்த அக்கவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, திருப்பி நீங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா, நீங்க பேங்க்கு போய் அப்ரோச் பண்ணி கேஒய்சி ஃபில் பண்ணி சம் டிரான்சாக்ஷன் பண்ணா தான் கொண்டு வர முடியும். இது வந்து அந்தந்த வாடிக்கையாளருடைய மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸா போயிருக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கிளாரிஃபை பண்றேன். Thank you நண்பா, நண்பீஸ்.